அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்று டிசம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையினால இருக்குதுங்க. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வைகுண்ட ஏகாதசி திதியானது இருக்குது. இந்த நாள் முழுவதுமே நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். இந்த முறை நமக்கு ரெண்டாவது தடவையாக வந்திருக்குது. 2025 ஆரம்பித்த புதுசில் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி வந்திருக்குது. இந்த அற்புதமான வாய்ப்பை சென்ற முறை பயன்படுத்திக்கலைனாலும் இந்த முறை எல்லாருமே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 3 3 சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 3ங்கிற எண் குருவுக்குரியது. குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி குருவருள் பெறுவதற்கான ஒரு நாளாகவும் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுக்கு உரிய சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது இன்றைக்கி மார்கழி மாதத்தின் 15ஆம் தேதியாச்சா, இதனுடைய கூட்டுத்தொகை 1 + 5ங்கும் போது நமக்கு 6ன்னு வந்து கிடைக்குது. 3 3 சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேதி வந்து 30, 3 + 0ங்கும் போது நமக்கு 3ன்னு கிடைக்குது. அதே போல் மாதம் வந்து 12, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 3ன்னு வந்து கிடைக்குது. இந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட 5 வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்து ஒரு பரிகாரம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வச்சோம்னா 15 நாட்களில் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பரிகாரம், அடுத்து 11 அரிசியை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பார்த்திங்கன்னா இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கையில் எழுத வேண்டிய ஒரு விஷயம் குறித்து தான் நான் இப்போது சொல்ல போகிறேன். அதனால் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் பிஸியாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் டைம் ஒதுக்கி இதை தாராளமாக வந்துட்டு நீங்கள் செஞ்சு முடிச்சிட முடியும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை நிறம் பணவரவு அதிகப்படுத்தி தரும். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் வந்துட்டு ஒரு சிம்பிள் வந்து காட்ட போகிறேன். இந்த ஒரு சிம்பிளை நீங்கள் உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இடத்துல வந்துட்டு வரைஞ்சிக்கணும். முதல்ல இந்த இடத்த நல்லா தேய்ச்சி சூடு பறக்க பண்ணிவிடுங்க. அதன் பிறகு ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இந்த சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெருமாளினுடைய நாமம் போன்ற அமைப்பும் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா 3 3 புள்ளிகள் மொத்தம் 6 வந்து கொடுத்துருப்பாங்க.
இது சுக்கிரனுக்கு உரியது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி சுக்கிரனுக்கு உண்டான சேர்க்கையும் இருக்கிறதுனால அவசியமே இந்த சிம்பல் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதை வந்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால் டேப் பண்ணி விடுங்க. அதாவது லைட்டாக வந்து தட்டி விடுங்க. இப்படி தட்டும்போது நீங்கள் மணி அஃபர்மேஷன் ஏதாவது சொல்லலாம். 4 திசைகள்லேருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், தினந்தோறும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் உங்ககிட்ட பணம் சேர்கிற மாதிரி இமேஜினேஷனும் நீங்கள் பண்ணலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். நாள் முழுக்க இந்த சிம்பிளானது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சிம்பிளை அடிக்கடி நீங்கள் பார்க்கும்போது சொன்ன இந்த அஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும். இது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை வந்து பிரதிபலிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான உத்வேகத்தையும் கொடுக்கும். நீங்கள் இன்றைக்கி எவ்வளவு தான் பிஸியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு எளிமையான விஷயத்தையாவது செய்யுங்க. ஏன்னா ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படிங்கும்போது இந்த அற்புதமான நாளுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் மற்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்யுங்க. அப்படி எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது இது ஒரு விஷயத்தையாவது நீங்கள் இரவுக்குள்ளே செய்யுங்க. இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகணம் கூட பார்க்க தேவை கிடையாது. அதனால் வீடியோ பார்த்த உடனேயுமே கூட தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.